அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான களத்தை தற்பொழுதே அனைத்து கட்சியினருமே தங்கள் சார்ந்த அணியை கட்டமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பாக ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக தங்களுடைய கூட்டணியை இன்டாக்டா வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களத்திற்கு தற்பொழுதே முழுவதுமாக தயாராகி விட்டாங்கன்னு சொல்லலாம். அதே போல சமீபத்தில் கட்சி ஆரம்பித்த நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தை கட்டமைக்க தேர்தல் களத்திற்கு முழு பலத்தோட போவதற்கான வேலைகளை விஜய் அவர்களும் செய்ய துவங்கிட்டாரு. அதனுடைய முதற்கட்ட வேலையாகத்தான் விசிகாவில் இருந்து வெளியேறிய ஆதவ் அர்ஜுனா அவர்களை தன்னுடைய கட்சியில மூன்றாவது இடமாக இருக்கக்கூடிய, அதாவது தலைவர் என்கின்ற இடத்துல விஜய் அவர்களும், அதனைத் தொடர்ந்து பொதுச் செயலராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு அடுத்தபடியாக ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு ஒரு முக்கியத்துவமானது தமிழக வெற்றி கழகத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணியில மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளராக இருந்த சி டி நிர்மல்குமார் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல பதவியும் கொடுத்து அவங்களுடைய கட்டமைப்பை கொஞ்சம் கொஞ்சமாக பலப்படுத்தி வந்து கொண்டிருக்கிறாங்க. மறுபக்கம் பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனக்கும் தன்னுடைய அணியினருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்பது போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிற்கு ஒற்றை தலைமையாக வந்துவிட்டேன் என்று சொல்லிய பின்பு கூட எத்தனை நிர்வாகிகள் வேறு கட்சிகளிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு அதிமுகவுக்குள்ள வந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட் எடுக்கட்டும். அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒற்றை தலைமையாக வந்த பின்பு எத்தனை பேர் நம்ம கட்சியை விட்டு சிறிய பொறுப்புல இருந்து பெரிய பொறுப்பு வரைக்கும் எடுத்துக்கலாம், அதாவது கிளை கழகத்திலிருந்து தலைமை கழகத்து வரைக்கும் பொறுப்புல இருக்கக்கூடியவங்க எத்தனை பேர் கட்சியை விட்டு வெளியே போயிருக்கிறாங்க, மாற்று கட்சியை நோக்கி படையெடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு லிஸ்ட்டும் கூட எடுத்து பார்க்கலாம். அப்படி பார்த்தாலே தெரிஞ்சிடும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நிலைமை மிகவும் ஒரு மோசமான ஒரு நிலைமையாக இருக்கிறது என்று. ஆகையினால தான் சொல்றோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த சட்டமன்ற தேர்தலானது ஒரு கேம் சேஞ்சராக இருக்க போகின்றவர் கழக ஒருங்கிணைப்பாளர், முன்னாள் முதல்வர், அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். ஏன் இதை மீண்டும் மீண்டும் பதிவு பண்றோம் அப்படின்னா, தற்பொழுது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலானது பல முனை போட்டிகளாக, ஏறக்குறைய ஐந்து முனை போட்டிகளாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதை நம்ம குறைத்து இரண்டு முனை போட்டியாக அல்லது முடியாத பட்சத்திற்கு மூன்று முனை போட்டியாக அது மாத்தினால் மட்டுமே மீண்டும் திமுக ஆட்சி கட்டில அமர்வதை தடுக்க முடியும். அதைத்தான் அரசியல் விமர்சகர்களும் சொல்றாங்க, அதிமுகவினுடைய அடிமட்ட தொண்டர்களும் அதான் சொல்றாங்க. நல்ல ஒரு கூட்டணியை கட்டமைக்கணும், முதல்ல நம்மளுடைய கட்சி ஒருங்கிணையணும்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப பாருங்க, திமுக அவங்களுடைய கூட்டணி பலத்தோட முழு பலத்தோட நிற்கிறாங்க. மறுபக்கம் நாம் தமிழர் கட்சி தனித்து தான் களம் காண்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் நிற்கிறாங்க. என்டிஏ கூட்டணி அவர்கள் ஒரு பக்கம் நிற்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த ஒரு பிடிமானமும் இல்லாம தேர்தல் களத்திற்கு போக வேண்டுமே என்கின்ற ஒரு கட்டாயத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பக்கம் நிற்கிறாரு. தற்பொழுது இந்த ஆண்டு கட்சியை துவங்கிய விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியை முழுவதுமாக கட்டமைத்து இந்த தேர்தல் களத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்துக்குள்ள நம்ம சென்று நம்மளுடைய பலம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் ஒரு பக்கம் களத்தில் நின்றுட்டு இருக்கிறாரு. இப்படி ஐந்து முனை போட்டிகளாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலானது திமுகவிற்கு சாதகமாக போவதற்கே வாய்ப்புகள் அதிகம். அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றோம், நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மீண்டும் அதிமுகவை ஆட்சி கட்டில் அமர்த்துவேன்னு சொல்லி சொன்னீங்க. அமர்த்தினீங்களா? அமர்த்தல. அமர்த்தாததற்கு காரணம் என்ன? அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை அன்றைய தினத்துல கூட்டணி கொண்டு வர வேண்டும் என்று கழக ஒருங்கிணைப்பாளர்கள் சொல்லி நீங்க கேட்கல. அதனால ஏறக்குறைய ஒரு முப்பது தொகுதிகளில் அதிமுக குறைந்த வாக்கு வித்தியாசத்துல தோற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவானது. அந்த சட்டமன்ற தேர்தலில் எழுபத்தைந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுக கூட்டணி பெறுவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு போலி பொதுக்குழுவை கூட்டி கட்சியிலிருந்து அவரை நீக்கிட்டீங்க. நான் தான் தற்காலிகமாக ஒற்றை தலைமை, இல்ல இல்ல நிரந்தரமான ஒற்றை தலைமைன்னு சொல்லிட்டு உங்களை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள்ட்ட நம்ப வைப்பதற்காக போராடி கொண்டிருக்கிறீங்க. அப்படிப்பட்ட வேலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலானது வந்தது. உங்களை சுற்றி இருக்கவங்ககிட்ட பூரா என்ன சொன்னீங்க? நான் மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டணியை கட்டமைச்சிருவேன், நாற்பதுக்கு நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெற்றுருவேன், இந்த வெற்றியை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை பதிவு செஞ்சு அதீத பெரும்பான்மையோட அதிமுக ஆட்சியை பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ப வச்சு எவ்வளவோ கதை சொல்லி அவங்கள ஏமாத்துனீங்க. கடைசியில் விளைவு எப்படி இருந்தது? எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில சந்திச்ச நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது வாசு. ஒட்டுமொத்தமாக அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் உலக அளவில் ஏழாவது மிகப்பெரிய கட்சியாக இருந்த ஒரு இயக்கம், இந்திய அளவில் மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக இருந்த ஒரு இயக்கம் வெறும் இருபது சதவீத வாக்குக்குள்ளாக சுருங்கிருச்சு. அதுலேயும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பெருமை பேசிக்கிறாரு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பத்தொன்பது சதவீத வாக்கு எடுத்து இப்போ ஒரு சதவீத வாக்கு கூட எடுத்திருக்குன்னு சொல்லிட்டு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை தொகுதிகளில் இரட்டை இலை சின்னம் போட்டியிட்டது? தற்பொழுது இருக்கக்கூடிய நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை தொகுதிகளில் இரட்டை இலை சின்னம் போட்டியிட்டது? அந்த கணக்கு இருக்குல்ல, அந்த சாதாரண கணக்கு கூட அதிமுக தொண்டர்களுக்கு தெரியாதா? சொல்லி ஏமாத்தலாம்னு சொல்லி பார்த்தாரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? எல்லாம் இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை மாத்தணும், ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கணும், அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட ஐயா ஓபிஎஸ் அவர்களை முன்னிலைப்படுத்தணும், ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணியை கட்டமைக்கணும்னு சொல்லிட்டு அந்த நிலைப்பாட்டிற்கு அதிமுக தொண்டர்கள் வந்துட்டாங்க. இன்னைக்கு பல இடத்துல பரவலாக பேசக்கூடிய விஷயத்தை நம்ம கேட்க முடியுது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரே ஒரு நாடாளுமன்ற தொகுதியில ராமநாதபுரத்தில் போட்டியிட்டாங்க. ஏறக்குறைய மூணரை லட்சம் வாக்குகள் வாங்கினாங்க. ஆனால் கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் ஒரு நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்டாலும் கூட அந்த அணி பதினெட்டு சதவீதம் வாக்கு வாங்குச்சு என்டிஏ கூட்டணி. அதற்கு மிக முக்கியமாக அந்த வாக்குகள் கன்வெர்ட் ஆகிறதுக்கு அந்த என்டிஏ கூட்டணிக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களும் ஒரு காரணம். ஏன் அப்படின்னா மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், அம்மா அவர்களிடத்துல அரசியல் பயின்றவர், அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டவர்னு சொல்லிட்டு அந்த ஒரு இமேஜ் இருந்துச்சு. அந்த இமேஜின் காரணமாக ஏறக்குறைய அந்த கூட்டணி பதினெட்டு சதவீத வாக்கு வாங்குச்சு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரட்டை இலை சின்னம் என்று சொல்லி ஒரு மாபெரும் வெற்றி சின்னத்தை கையில வச்சுக்கிட்டு, அதிமுகன்ற மாபெரும் இயக்கத்தை கையில வச்சுக்கிட்டு நான் தான் தலைமைன்னு சொல்லிக்கிட்டு வெறும் இருபது சதவீத வாக்கு எடுத்தாரு. இன்னைக்கு என்டிஏ கூட்டணிக்கும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய அணிக்கும் வாக்கு வித்தியாசம் எவ்வளவு? வெறும் ரெண்டு சதவீதம். இன்னைக்கு அந்த ரெண்டு கூட்டணியும் வந்து ஒருங்கிணைய ஒருங்கிணைய ஒன்று சேர்ந்து ஓரணியாக நின்று தேர்தல் களத்தை சந்திச்சிருந்தா ஏறக்குறைய நாற்பதுக்கு நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்று மிகப்பெரிய அளவில் மத்திய அரசுல அமைச்சரவையில் இன்னைக்கு அதிமுக எம்பிக்கள் இடம் பிடிச்சிருப்பாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல திட்டங்களை கொண்டு வருவதற்கு நம்ம ஒரு உந்துதலாக இருந்திருக்கலாம். இதையெல்லாம் கெடுத்தது யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானே. கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் தான் சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலையும் சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவும் சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் என்ன சொன்னாங்க? ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகணும்னு சொன்னாங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் என்ன சொன்னாங்க? அதே போல ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குவோம், என்டிஏ கூட்டணியை நம்மளுடைய கூட்டணிக்குள்ள கொண்டு வருவோம், எல்லோரும் சேர்ந்து நிற்போம், பொது எதிரி திமுகவை வீழ்த்துவோம், மத்திய அமைச்சரவையில் இடம்பெறுவோம்னு சொல்லிட்டு இவ்வளவு விஷயங்கள் எடுத்துரைத்து தன்னுடைய நிலையை விட்டு கொடுக்கவும் தயாராக இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கி இன்னைக்கு நான் தான் தலைமைன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சாதித்தது என்ன? அதை தான் நம்ம கேட்கிறோம். இன்னைக்கு நேற்று கட்சி ஆரம்பிச்ச விஜய் அவர்கள் இன்னைக்கு கட்டமைப்பை பலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து உங்களோட கூட்டணிக்கு வருவார்னு சொல்லிட்டு பகல் கனவு காண வேண்டாம். இன்னைக்கு பல பேர் எடப்பாடி பழனிசாமி தரப்புனர் அதான் சொல்றாங்க, விஜய் வந்து எங்களோட கூட்டணிக்கு வந்துருவார், விஜய் வந்து எங்களோட கூட்டணிக்கு வந்துருவார்னு சொல்லிட்டு. ஏங்க அவர் இரநூறு கோடி முந்நூறு கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு இன்னைக்கு கட்சி ஆரம்பித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக அரியணையில் அமர வைக்கிறதுக்கு தான் அவர் வருவாரா கூட்டணிக்கு? அவர் தன்னுடைய பலம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அந்த பலத்திற்கேற்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலாகட்டும், இல்லை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலாகட்டும், அப்போ நம்மளுடைய தலைமையில் ஒரு அணியை கட்டமைக்கணும், அது ஒரு மாற்றத்திற்கான ஒரு அணியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படி போவாரா? இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுக்கக்கூடிய பத்து சீட்டு இருபது சீட்டுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கை கட்டி நிற்பாரா? இந்த சாதாரண அரசியல் புரிதல் கூட வேணாமா? அப்படி அதிமுகவோட விஜய் அவர்கள் கூட்டணி அமைக்க வேண்டுமே ஆனால் அதற்கு அதிமுக பலமா இருக்கணுமே. அப்படி பலமா இருந்தா தானே விஜய் அவர்கள் வந்து இங்கே வந்து கூட்டணி அமைச்சோம்னா நம்ம கொடுக்கக்கூடிய முப்பது சீட்டாக இருக்கட்டும் நாற்பது சீட்டாக இருக்கட்டும், அது நாற்பதுமே சட்டமன்ற உறுப்பினராக பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு உத்வேகம் வரும். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களே வெறும் இருபது சதவீத ஓட்டு வாங்கி வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு விஜய் அவர்கள் அவரை நம்பி போனார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது இருக்கக்கூடிய எதிர்ப்பும் விஜய் அவர்களை தாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சி அமைக்க வேண்டும் என்று எண்ணினாரே ஆனால் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கணும். அந்த ஒருங்கிணைந்த அதிமுக உருவாயிட்டாலே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இமேஜ் வந்துடும். அதுல சிறிய சிறிய கட்சிகளை கூட்டணிக்கு சேர்த்துக்கிட்டு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திச்சாலே தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கலாம், தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கலாம்.
அதே போல் ஒருங்கிணைந்த அதிமுக உருவான பட்சத்தில் இப்போ விஜய் அவர்கள் போன்ற அந்த கட்சியினர் மிகப்பெரிய அளவில் நம்மளுடைய ஈர்ப்பு சக்தியின் மூலியமாக நம்மளை தேடி வருவாங்க. ஆமாம், அதிமுக கூட்டணிக்கு போகலாம், திமுக நம்மளுடைய பொது எதிரி, திமுக வீழ்த்தணும், இன்னைக்கு ஒருங்கிணைந்த அதிமுக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சீட்டும் நமக்கு வந்து போஸ்டிங் தான். இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக ஒரு முப்பத்தஞ்சு சீட் நாற்பது சீட் நமக்கு தர்றாங்கன்னா நாற்பதுமே வெற்றி பெற்றுடலாம். அது நம்மளுடைய கட்சிக்கு ஒரு வளர்ச்சியாக இருக்கும், நமக்கு ஒரு வளர்ச்சி, திமுகவுக்கு ஒரு வீழ்ச்சி, அதிமுக ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சின்னு சொல்லிட்டு இப்படி பலதரப்பட்ட சிந்தனைகளில் ஒரு கூட்டணி வந்து அமையலாம். அதை விட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் யாரையும் கட்சியில் சேர்த்துக்கிற மாட்டேன், நான் தான் கட்சிக்கு தலைமைன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னா இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே ஜெயிக்க முடியாது. ஒருங்கிணைந்த அதிமுக உருவானால், அதாவது ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. மீண்டும் மீண்டும் அதை தான் சொல்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இலவகாத்த கிளி போல காத்து கொண்டிருந்தாரே ஆனால் அவருக்கு ஒரு மூடு விழா நடத்தப்படுமே ஒழிய, அரசியலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு மூடு விழா நடத்தப்படுமே ஒழிய மீண்டும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. இன்னைக்கு சிறிய சிறிய கட்சிகள் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தயாராக ஆரம்பிச்சிட்டாங்க. நாட்கள் குறைவாக இருக்கிறது. அதிமுக தொண்டர்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க. ஒருங்கிணைந்த அதிமுக எப்பொழுது உருவாகும் என்று. அதற்கு காலம் தாழ்த்தாமல் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாகி ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களத்திற்கு செல்லும் பட்சத்தில் உறுதியாக மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமையும். இருநூறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெற்று அதீத பெரும்பான்மையோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிக்கும். நன்றி, வணக்கம்.